ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சமூகத்தில் மட்டுமல்ல, அரசியலிலுமே ரொம்ப ஒரு பரபரப்பை விவாதத்தை கிளப்பி விட்டது. இப்போ இந்த குற்றவாளிகள் குறித்து அஞ்சலைங்கிறாங்க, மலர்கொடிங்கிறாங்க, இவங்க தொடர்பு ஜெயிலிருந்தே பணம் கொடுத்தாங்க, அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னாங்க. அப்புறம் இவருடைய தம்பியோட கொலைக்கு தான் இந்த படுகொலை பழிவாங்கல், ஆற்காடு சுரேஷ்னாங்க. இப்போ சம்போ செந்தில்னு ஒருடைய பேர் அடிபடுது, அவரை நெருங்கிட்டு இருக்காங்கங்கிறாங்க. அருண் அவர்கள், கமிஷனர் அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் அவரை புதிதாக இறக்கியதிலிருந்தே தொடர்ந்து செயல்படுறாரு. வீட்டுக்கே போய் ரவுடிகளை போய் பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பேர் வச்சு தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை எந்த புள்ளியில் நிற்கிது, யாரை நோக்கி பயணிக்குது, கூடுமான வரையும் குற்றவாளிகளை நெருங்கிட்டாங்களா?
கிட்டத்தட்ட இது வரைக்கும் 30 பேருக்கு மேலே கைது பண்ணியிருக்கிறாங்க.
ம்
பலரையும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை பல கோணங்களில் விசாரணை நடக்குது.
ம்
ஒன்று, இந்த ஆருத்ராவுக்காக நடக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கோணம். இன்னொரு கோணம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் ஸ்கிராப் பிஸ்னஸும் பண்ணியிருக்கிறாரு, அதனால் ஏற்பட்ட முன்விரோதமா, ரியல் எஸ்டேட் சில பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு, அதனால் ஏற்பட்ட முன் விரோதமா, இல்லை அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சின்னு பல டைரக்ஷனில் விசாரணை போயிட்டு இருக்கு.
ம்
கிட்டத்தட்ட 30 பேரை வரைக்கும் இது வரைக்கும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பலரும் கொடுக்கக்கூடிய வாக்குமூலம் வந்து அப்படியே பிடிச்சி போகிறப்ப அவங்க சம்பவ செந்தில்கிட்ட போய் நிற்கிது. இப்போ நீங்கள் ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு அந்த அந்த 10 பேர் வெட்டப்பட்டாங்க, சரண்டர் ஆனாங்க. அது நமக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரியும். அதில் நம்ம இவரை என்கவுண்டர் பண்ணப்பட்டது. என்கவுண்டர் ஏன் பண்ணாங்கன்னா, பலரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கவுண்டர் ஏன் பண்ணாரு, தானாக வந்து சரண்டர் ஆனவர் வந்து இப்போ என்கவுண்டர் பண்ண முடியும் அப்படின்னா, என்கவுண்டர் ஏன் பண்ணுறாங்கன்னா, மிச்சம் இருக்கிற 9 பேர் அப்போ தான் உண்மை கேட்குவோம்.
ம் ம்
இப்போ நீங்கள் மிச்சம் இருக்கிற அந்த 9 பேர் கோர்ட்டில் போய் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு விசாரணைக்கு போலீஸ் கஸ்டடிக்கு போகிறப்ப எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இவங்க நம்ம அடிக்க கிடிக்கலாம் மாட்டாங்க. இந்த பயத்திலேயே இந்த விசாரணை, இந்த உண்மையை வரவழைச்சிருவாங்க. அப்போ அந்த ஒரு கோணத்தில் விசாரணை. கடைசியில் பார்த்தா அஞ்சலைன்னு ஒரு வடசென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெண் தாதாவாக இருக்கக்கூடியவங்க, ஏற்கனவே குண்டாசில் இருந்தால் பிஜேபியில் முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஆள், ஆற்காடு சுரேஷினுடைய காதலியாக இருந்திருக்கவங்க, அவங்க அந்த அந்த தொடர்பு ஏற்படுத்தி தான் பொன்னை பாலு, அதை வரிசையாக அந்த லிங்க்ல வருது. அப்புறம் அருள்னு ஒரு அட்வொகேட். இப்படி விசாரணை போயிட்டே இருக்கப்ப இவங்கெல்லாம் பிடிச்சி விசாரணை நடத்திட்டு இருக்கப்ப ஹரிகரன் ஒரு அட்வொகேட். இந்த ஹரிகரன்ட்ட தான் வந்து முக்கிய ட்விஸ்டே வருது. ஹரிகரன் வந்து இந்த சம்பவம் ஆன பிறகு தன்னை தேடுவாங்க, கண்டிப்பாக பிடிச்சிருவாங்கன்னு ஆள் வந்து எஸ்கேப் ஆகி ஏர்போர்ட் போயிட்டாப்புல. ஹரிகரன் அரெஸ்ட் பண்ணது ஏர்போர்ட்டில்.
ம்
ஏர்போர்ட்டில் ஹரிகரன் அரெஸ்ட் பண்ணுறப்ப ஹரிகரனுடைய பாக்கெட்டில் இருந்தது எந்த வசதியும் இல்லாமல் வெறும் கால் மட்டும் பண்ணக்கூடிய சாதாரண மொபைல். அப்பயே போலீஸுக்கு டவுட் வந்துடுச்சு, நீ யார், எங்கே போகிற அப்படின்னு விசாரணை கூட்டு போகிறப்ப அந்த ஃபோன் எனக்கு இதுதான் இருக்குது அப்படின்னு, இவ்வளோ நாள் இந்த ஃபோன் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வீட்டில் கொண்டு போய் சர்ச் பண்ணுறோம். வீட்டில் 2 ஃபோன், ஆண்ட்ராய்டு ஃபோன் 2 ஃபோனை கைப்பற்றிருக்கிறாங்க. அப்போ அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து டெலிகிராம்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் வந்து இவர் வந்து பேசியிருக்கிறார், சாட் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. பேசுனது யாருன்னு போய் பார்க்குறப்ப தான் அங்கே தான் பிடிபடுது சம்போ செந்தில் அப்படிங்கிறது. சம்போ செந்தில் யாரு அப்படின்னா தூத்துக்குடியை பூர்வீகமாக கொண்டவர். சென்னை சட்டக்கல்லூரியில் படிக்க வர்றாரு. படித்து முடிச்சுட்டு ரவுடிகளுக்கு அட்வொகேட்டாக இருக்கிறார்.
ம் ம்.
காக்காத்தோப்பு அந்த மாதிரி பாலாஜியா.
அதாவது ரவுடிகளை இப்போ போலீஸ் போகிறது, ஜாமீன் எடுக்கிறது, அந்த மாதிரியான வழக்கறிஞராக இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், ரவுடி ஆரம்பத்தில் இல்லை,
இப்போ அவர் ரவுடி இல்லை, வழக்கறிஞர், சட்டம் படிச்சிருக்காரு.
சட்டம் படித்த வழக்கறிஞர், ரவுடிகளுக்காக வாதாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர்.
ம்
இப்படி அந்த ஆட்களோட அப்படியே அந்த கேஸுக்கு போக அவங்களுடைய பயணம் படுறது, அவங்களுடைய போக போக என்ன ஆச்சுன்னா, ஒரு காலத்தில் அந்த ஒரு குறிப்பிட்ட ரவுடிக்கு இவர் பாதுகாப்பாக போய் இவரும் ஒரு சில வேலைகளை செய்ய வேண்டியதாயிடுச்சு. இவரும் அவங்களோட களத்துக்கு போக வேண்டியதாகி போச்சு. களத்துக்கு போனோடனே முழுவதுமாக அந்த வழக்கறிஞர் தொழிலை விட்டுருக்காங்க. இதுக்குள்ள திருவொற்றியூரில் ஒரு பாத்திரம் தயார் பண்ணக்கூடிய ஒரு சின்ன நிறுவனம் வச்சிருக்காரு, ஒரு சாக்லேட் தயார் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு. இதில் நிறையா தொடர்ந்து பிரச்சனைகள் பண்ணிருக்கு. இந்த ரவுடிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேட்டகரி இருக்கு, ஏ, பி, சி. ஏ கேட்டகரியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரவுடினே சொல்ல முடியாது. இந்த படங்களை காட்டுற மாதிரி ரொம்ப ஜென்டிலாக இருப்பானுங்க, நம்ம நுனி நாக்கு இங்கிலீஷ் பேசுவானுங்க, ஹைடெக்காக இருப்பானுங்க. இவன் வந்து ரவுடினே நீங்கள் சொல்ல முடியும். இவனுடைய வேலை என்னன்னா, ஒரு அசைன்மெண்ட்டுக்கு ஸ்கெட்ச் போட்டு பணம் வாங்கி கொடுக்குற மட்டும் தான் வேலை. ஒரு முக்கியமான ஒரு தலையை தட்டணும் அப்படின்னா இவன்கிட்ட வரும். அந்த பக்கம் இருந்து ஒரு பெரிய சோர்ஸ்லேருந்து இவனுக்கு வரும். இவன் என்ன பண்ணுவான்னா, இவன் வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பான், இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்க, இவ்வளோ பணம் வருதுன்னு. இப்போ 100 கோடி ரூபா அந்த அசைன்மெண்ட்டுக்கு பேசிட்டாங்கன்னா இவன் ஒரு 50 கோடி ரூபா எடுத்துக்கிட்டு மிச்சம் 50 கோடி அந்த அசைன்மெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து A category rowdies. B category rowdy என்னன்னா, இந்த ஏட்டிருந்து வாங்கிட்டு போன இந்த ஸ்கெட்சையும் பணத்தையும் சி கேட்டகரி இருக்கிற ரவுடிக்கு பிரித்து கொடுக்குறது. அவங்க தான் கூலிப்படை.
ம்
இப்போ இந்த வழக்கு எப்படின்னா போகுதுன்னா, இப்போ பிசிஏ பிடிச்சிட்டாங்க.
ம்
பி கேட்டகரியில தான் ஹரிகரன், அருள்கரன்லாம் வருது. அந்த சி கேட்டகரியில தான் சரணான வந்த 10 பேர் வர்றாங்க, சுட்டுக் கொல்லப்பட்ட எல்லாருமே, புன்னை பாலு எல்லாமே அந்த வந்து சி கேட்டகரியில்.
ம். புன்னை பாலு.
இதுக்கு யார் ஸ்கெட்சுன்னு உள்ள போய் பார்க்குறப்ப தான் ஏ கேட்டகரியில் இருக்கக்கூடிய சம்போ சரவணன் வந்து நிற்கிது கேஸ். இப்போ சம்போ சரவணன் நோக்கி தான் கேஸ் போகிறப்ப சம்போ சரவணனை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா எந்த விதமான டேட்டாஸும் பெருசாக இல்லை. ஒரு டைம் வந்து என்னன்னா, அவர் வரக்கூடிய அந்த எங்கே பேசியிருக்கிற காலை வந்து ட்ரேசர் பண்ணி பார்க்குறப்ப நொய்டாவில் இருக்குன்றாங்க. அதாவது டெல்லிக்கும் ஆமாம் ஃபோன் கால் வந்து ஃபோன் கால் கிடையாது, டெலகிராமில் மெசஞ்சரு இந்த மாதிரி இன்ஸ்டாவில் பேசக்கூடிய அந்த மாதிரி இதை வச்சு அந்த இதை வச்சு ட்ரேஸ் பண்ணி பார்க்குறப்ப நொய்டாங்கிறது உங்களுக்கு எப்படின்னா மத்திய யூபிக்கும் டெல்லிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அங்கேருந்து வருதா அப்படின்னு பார்க்குறாங்க.
யார்? சம்போ சரவணனுடைய ஃபோன் கால். ம்
ஒரு சில இது வந்து நேபாளில் இருக்குது அப்படின்ற, நேபாளில இருந்து வருது. ஒரு சில கால் பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கு.
ம்
அப்படிங்கும்போது இந்த ஆளை வந்து ரீச் பண்ணவே முடியல.
ம்
பல ஒரு 2-3 டீம் போட்டு சம்போ செந்தில தூக்கணும். சம்போ செந்தில தூக்குனா தான் இந்த கொலைக்கான ஒரிஜினல் மோட்டிவ் வரும்.
ம் ம்.
இப்போ 3-4 டைரக்ஷன்ல பேசுறாங்க. ஆருத்ரானால ஆருத்ராவுக்கு இவர் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் ஆம்ஸ்ட்ராங் இருந்ததாகவும், அந்த நிறுவனத்தின் பக்கம் ஆற்காடு சுரேஷ் இருந்ததாகவும், அதில் ஏற்பட்ட மோதலா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல போகுது.
ரியல் எஸ்டேட் தரப்புல ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு, அதுக்காக போனதா. இந்த ஸ்கிராப் பிசினஸ் ஒன்று பண்ணியிருக்காரு, அதுல நடந்ததான்னு போயிருக்காங்க. இந்த விதமான ஆங்கில விசாரணை போறப்ப மெயினான கை யாருன்னு பாக்குறப்ப இப்போ வந்து எல்லாரும் கை காட்டக்கூடிய யாருன்னா சம்போ செந்தில். இது வரைக்கும் அஞ்சலியா இருக்கட்டும், மலர்கொடியா இருக்கட்டும், அந்த அருணா இருக்கட்டும், இந்த ஹரிஹரனா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் விசாரணை பண்ணதுல அவங்க எல்லாரும் கை காட்டக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா சம்போ சரவணன். இந்த சம்போ சரவணனை நீங்க தூக்குனா தான் ஒரிஜினலான மேட்டர் உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் சம்போ சரவணன் அவ்வளோ ஈஸியாக பிடிக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ம்
ஆள் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் தவி தவி பறந்துட்டு போயிட்டு இருக்காங்கல்ல.
ம்
இந்த மாதிரியான விஷயம் நடக்கிறப்ப இந்த மாதிரியெல்லாம் நமக்கு நடக்கும்னு தெரியும்.
ம்
பேசிக்காக ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறனால இந்த கேஸ் இருந்து எப்படி லூப்லேருந்து வெளியில் போகணும் அப்படிங்கிறனால அண்ணன் சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷமாவே வந்து வெளிநாட்டுல தான் இருக்கிறாரு.
ம்.
வெளிநாட்டிலையா வெளி மாநிலத்திலையா என்ன சொல்றாங்க, சம்பவ செந்தில் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு நாட்டுடைய பார்டர்ல இருப்பாங்க.
ஓ.
நேபாள்னா நேபாளுக்கும் இந்தியாவுக்குள்ள இருக்க பார்டர்ல அவங்க சொல்றாங்க.
ம்
அந்த மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் போகுது. அதனால பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். எந்த இப்போ இங்கே இது பண்ணிட்டு அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டோம்னா நீங்கள் ஒன்றும் கண்ணு பண்ண முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சரவணா ஸ்டோரில் வேலை பார்த்தக்கூடிய நேபாளை சேர்ந்த பலர் வந்து அவங்களுக்குள்ளே அடித்து மல்லு கட்டி ஒரு ஒரு திருட்டு நடந்துச்சு, அது தப்பிச்சு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு, கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி நேபாள் மாதிரியான ஒரு சின்ன கண்ட்ரிக்குள்ளே நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
அதனால அந்த டைரக்ஷன்லையும் விசாரிக்கிறாங்க. இப்போ மலர்கொடிகிட்ட பிடிச்சி விசாரிக்கிற மலர்கொடியிலிருந்து வரக்கூடிய தகவல் எனக்கு அது ஒன்றும் தெரியாது, நான் வந்து இதுவாக வாங்கி கொடுத்தேன், நாட்டு வெடிகுண்டு தயாரிக்கல எக்ஸ்பர்ட் மலர்கொடி, அதனால வெப்பன்ஸ் மட்டும் வாங்கியிருக்காங்க மலர்கொடிட்ட. அஞ்சலை வந்து ஒரு 15 லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கு பணம் இந்த ஆட்களுக்கு. அருள் வந்து இவங்களோட ஹரிஹரன் வந்து ஒரு சப்கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்திருக்காங்க. ஹரிஹரன் தான் வந்து இந்த எல்லாருடைய கான்டாக்ட் இருக்காங்க. இப்போ எல்லா விசாரணையும் போறப்ப கடைசியா போய் நிற்கிறது எங்கன்னா சம்போ செந்தில். சம்போ செந்திலை கைப்பற்றினா தான், சம்போ செந்திலை கைது பண்ணால்தான் உண்மையான மோட்டிவேஷன் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சம்போ செந்தில் அவ்வளவு சீக்கிரம் தூக்க முடியாது, அவன் இன்னைக்கு நேரத்து தப்பிச்சு போல, கிட்டத்தட்ட 10 வருடமாய் தலைமறை வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கான், எங்க இருக்கான்னு தெரியல.
ம். ஓ, 10 ஆண்டுகளாகவே அவர் தமிழ்நாட்டில் இல்லை.
அசைன்மெண்ட்ஸ் 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இல்லை,
சரி, தமிழ்நாட்டிலே இல்லாத ஒருத்தர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு வந்திருப்பாரு.
ஆமா, அதுதான் அவனுக்கு பிளஸ்ன்றாங்க, அதுதான் அவனுக்கு பிளஸ் இருக்காங்க.
ம் ம். அப்பனா அப்ப இந்த கொலை மட்டும் இல்லை, அவர் பல படுகொலைக்கு
பல சம்பவ செந்தில் தூக்குனா பல விஷயங்கள் மாட்டும்.
ஆ ஆ ஆ
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலைய ஒரே நாள் நடந்தது இல்லைன்றாங்களே, ஒரே நாளில் இந்த விஷயத்தை நடந்ததில்ல, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே.
ஆ.
அதாவது அந்த ஏரியாவில் ஆட்டோ ஓட்டுற மாதிரி, அந்த ஏரியாவில் சமையல் அயன் வண்டி வச்சிருக்கிற மாதிரி, அந்த ஏரியாவில் ஃபுட் டெலிவரி பண்ணுற மாதிரி பல கோணங்களில் ஆட்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க ஒரு மாசமா.
ம்
இந்த நேரத்தில் கரெக்டாக அந்த பர்டிகுலர் டேல மட்டும்தான் கூட ஆட்கள் அதிகமாக இல்லை. எப்பயுமே கூட ஆட்களோட இருப்பாங்க, ஆட்கள் அதிகமாக இல்லை, துப்பாக்கியை காரில் வச்சுட்டு வர்றாரு.
ம்
இந்த எல்லா டீட்டெயிலையுமே அங்கங்கே இருக்கிற ஆட்கள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்திருக்காங்க. இந்த டீம் கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு.
ம்
அப்போ இது எல்லாமே போட்டு கொடுத்தது வந்து சம்போ செந்தில் தான் அப்படிங்கிற மாதிரியான விசாரணை போயிட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ சம்போ செந்தில பிடிச்சா தான் உங்களுக்கு வரும். சம்போ செந்தில கடைசியாக எங்கே பார்த்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ரவுடியை வந்து நம்ம சென்னை காமராஜர் அரங்கத்துக்கு முன்னாடி ஒரு ஆட்டோவில் இது பண்ணுற மாதிரி ஒரு பெட்ரோல் குண்டு வீசுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு?
அதில் அது கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னு.
சரி.
அப்போ தான் நேரடியாக சம்போ செந்தில் அந்த அந்த ஸ்பாட்ல இருந்தாப்புல. அதற்கு பிறகு சம்போ செந்தில வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல, ரீச் பண்ணவே முடியலன்றாங்க. ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் அங்கங்கிருந்து கொடுத்து இந்த வேலைகள், இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க. இந்த விஷயத்துக்குமே இந்த மாதிரி டெலகிராமில் இந்த மாதிரியான மெசஞ்சரில் தான் வந்து அவர் வந்து கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாரு. நேரடியாக ஃபோன் கால்லே வரல, ஆளும் இல்லை, ஃபோன் காலும் வரல. எங்கேருந்தோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், யாரோ ஒருத்தவங்க பணம் கொடுப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க வேலை செய்வாங்க, யாரோ ஒருத்தவங்க அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ண வேலையை பண்ணியிருக்காரு. இதற்கு முக்கிய மூளையாக இருந்தது சம்போ செந்தில் அப்படிங்கிற மாதிரி இப்போ போலீஸ் தரப்புல முழு ஃபோக்கஸும் சம்போ செந்தில தான் போயிட்டு இருக்கு.
ம். இப்போ எனக்கு இந்த கொலையில் முதல்ல அந்த ஆற்காடு சுரேஷ் தம்பி இந்த மாதிரி ஆங்கிள் முதல்ல போச்சுல, ஒரு முதல்ல ஒரு வாரம் இல்லை, இந்த சாம்போ செந்தில் வர்றதுக்கு முன்னாடி வரையும் ஆற்காடு சுரேஷுங்கிற அந்த கான்செப்ட் போச்சு. அப்புறம் நீ சொன்ன கிராப் பிஸ்னஸ் இந்த கான்செப்ட் போச்சுல. ஆற்காடு சுரேஷனுடைய மோட்டிவேஷன் வேற, அந்த குரூப்போட மோட்டிவேஷன் வேற, சாம்போ செந்திலுக்கு இருக்கக்கூடிய மோட்டிவேஷன் வேறயா? ரெண்டும் ஒரு புள்ளியில சந்திக்குதா?
இல்லை
இல்லை இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் பண்றாங்களா?
சம்போ செந்தில பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் சம்போ செந்திலுக்கும் நேரடியான பகை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
கிடையாது.
அப்ப சம்போ செந்தில் கொடுத்த அசைன்மெண்ட் யார் கொடுத்தா,
ஓ, அந்த ஏ ரவுடிக்கு அசைன்மெண்ட் கொடுத்தா ஏ பிளஸ் ஏஆர்.
ஓனர் யாரு, அதான் இப்ப ஒரு ரூட்டு.
ஆ ஆ ஆ Okay okay. ஆ.
இப்ப சம்போ செந்தில் இருந்து வாங்கி ஹரிஹரன், ஹரிஹரன் இருந்து போய் அஞ்சலை, அஞ்சலிட்ட இருந்து போனதுதான் அந்த பொன்னை பாலு மற்ற மாதிரி ஆட்கள். ஏன்னா பொன்னை பாலு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி ஆற்காடு சுரேஷுடைய கொலையில தம்பி, அதனால இவர் தொடர்பு இருக்குமோன்ற ஒரு சந்தேகத்துல அந்த அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பண்றாங்க. இப்போ சம்போ செந்தில பிடிச்சாதான் சம்போ செந்திலுக்கு இந்த அசைன்மெண்ட் கொடுத்தது யாருன்னு தெரியும்.
ம்
ஒரிஜினல் மோட்டிவேஷன் என்னங்கிறது சம்போ செந்தில் தான் வரும். ஆனா இது லோக்கல் கை ஒரு ஆள் இல்லாமல் பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் அஞ்சலை யூஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சலை லோக்கல்ல ஒரு வெயிட்டான ஆள், அந்த ஆட்களை திரட்டி கொடுக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஆள்னா அஞ்சலை. பணமும் ஓரளவுக்கு இருக்கு, 15 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து அவங்க அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. மலர்கொடி அக்கௌண்ட் வந்து சில லட்சங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி விசாரணை போறாங்க. இது எல்லாமே ஆல்மோஸ்ட் விசாரணை அவங்க முடிச்சிட்டாங்க. போலீஸ் தரப்புல இருந்து வரக்கூடிய தகவல் அப்படித்தான் சொல்லுது. ஆனா முக்கியமான கையா இருக்கிறது சம்போ செந்தில் தான். சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் நேரடியாக எதுவும் ரிவெஞ்ச் இருக்கா, இல்லை சம்போ செந்திலுக்கு யாரும் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதில் இன்னொரு தகவல் என்னன்னா, சரண்டரான 10 பேருக்கும் தலா 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கிறதாகும்.
ம் ம்
இவங்க ஜெயிலுக்கு போனாலும் அந்த குடும்பத்தையும் அந்த பார்த்துக்கிறதுக்காக பல விதமான ஒரு உறுதிமொழி கொடுத்து தான் அவங்களை இந்த இதுக்கு இறக்கியிருக்காங்க.
ம்.
இந்த அசைன்மெண்ட் நடத்துறதுக்கு ஒரு 3-4 இடத்துல மீட்டிங் வேறு போட்டிருக்காங்க. ஒன்று எட்ஹில்ஸில் இருக்கா, ஆந்திராவில் ஒரு முறை, திருவொற்றியூரில் ஒரு முறை, இந்த 3 முறை 3 இடங்கள்ல இந்த எல்லா டீம் அசம்பிள் ஆகி ஒரு மீட்டிங் போட்டிருக்கு. ஒரு
யார் யார்? சாம்போ செந்தில் இப்போ வரையும் கிடையாது.
சம்பவ செந்தில் சீன்லேயே கிடையாது, இது வரைக்கும், இப்போ வரைக்கும் கிடையாது.
ஆ ஆ சரி.
மெசேஜ் மட்டும் வருமா எங்க டெலகிராம்ல இருந்து,
நொய்டால இருந்து, நேபாளில் இருந்து, டெலிகிராம்.
டெலகிராம்ல இருந்து அது வராதுல்ல அவங்களுக்கு. டெலகிராம்னு ஒரு ஆப்ல இருந்து மெசேஜ் வரும், இந்த இடத்துக்கு போங்க, இந்த இடத்துக்கு போங்க, இங்கே ஆள் நிற்பாரு.
ம். ஓ, வாட்ஸ்அப்பு, செல்ஃபோன் அந்த மாதிரி இது கிடையாது. இது வேற வேற மாதிரியான செயலிகள் மூலமாக தான்.
ஆமாம், வேற மாதிரியான செயலியில வந்து டவுன்லோட் பண்ணி அதுல இருந்து பேசுறது.
டெக்னாலஜிலாம் ரொம்ப அப்டேட் தான் அவங்க.
அட்வொகேட்டா இருக்கிற டெக்னாலஜி அப்டேட்டா இருக்க மாட்டாரா?
ஆ ஆ.
அதுதான் பெரிய பிளஸ் என்றாங்க. அதனால தான் ரீச் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ ஃபோன் கால் பண்ணா அந்த நெட்ஒர்க் டவர் நெட்ஒர்க் வச்சு போலீஸ் உடனே தூக்கிடும்.
ம் ம்.
அதை ரொம்ப தெளிவாக பயன்படுத்துறாரு. நம்ம டெக்னாலஜி தெளிவாக பயன்படுத்தி இந்த ஆட்களை ஒன்று திரட்டி இந்த வேலையை செய்யக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சம்பவ செந்தில் கைது பண்ணால் மட்டுமே தான் இந்த கேஸ் ஒரு எண்டு வரும்.
ம். இப்போ அவரை நம்ம அருண் நெருங்கிடுவார், நெருங்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க இவர் தான்.
இல்லை, தேடுதல் வேட்டையை ரொம்ப துரிதப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
இது அந்த சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த பார்டர்களில் இருந்து அப்படி ஆள் உள்ளே போயிட்டு தப்பிச்சு தப்பிச்சு போகிறதுனால ரீச் பண்ண முடியாமல் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. தமிழ்நாடு போலீஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே தெரியும், ஸ்காட்லாந்து யார்டுக்கு ஈக்குவலான ஒரு போலீஸ் துறை. உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் தூக்கிடுவாங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு கொலையாக இருக்குது அப்படிங்கும்போது ஈஸியாக ட்ரேசர் பண்ணிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் நாளாகும்னு தான் தெரியுது. அவ்வளோ ஈஸியாக வந்து ரீச் பண்ண முடியும்.
ம். ஆனால் அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஈடுபட்டிருக்காருங்கிறத கமிஷனர் உங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமாம், கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு தான் விசாரணை அங்கே போயிட்டு இருக்கு. இப்போ வந்து மற்ற ஆட்கள்லாம் வந்து பிடிச்சிட்டாங்களே ஈஸியாக.
ம்.
அவங்க பிடிபடாமல் இருக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து
ம். இல்லை, பிடித்தவர்களிடம் இருந்து சாம்போ செந்திலுக்கான மேட்டர் எடுக்க முடியாதா தொடர்ப?
அதான் நீங்கள் ஹரிஹரன்ட்ட பேசியிருக்காரு.
ம்.
ஹரிஹரன்ட்ட ஒன்லி இந்த டெலகிராம்லையும் இந்த இதில் மெசேஜ்லையும் பேசியிருக்காரு.
ம்.
அப்போ நீங்கள் அந்த ஹரிஹரனுக்குமே வந்து எங்கேருந்து பேசுகிறான்னு எப்படி தெரியும்?
ஓ, உத்தரவு மட்டும் தான் வரும்.
ஹரிஹரனுக்கு ஒரு உத்தரவு வருது, ஃபோனில் பேசுவார், இங்கே போங்க, இங்கே போங்க, இவர்கிட்ட பணம் வாங்கிங்க, இவர்கிட்ட இது வாங்கிக்கோங்க, நீங்கள் அந்த மீட்டிங்கு போடுங்க, இங்கே அவரை கோஆர்டினேட் பண்ணுங்க, இந்த இடத்துல போய் இவர்கிட்ட பேசுங்க, அவர் பணம் கொடுப்பாரு, இந்த இடத்துல இவர்கிட்ட பேசுங்க, இது கொடுப்பாரு.
ம். ம்.
இந்த மாதிரியான ஒரு கோஆர்டினேஷன் தான் பண்ணியிருக்காப்புல.
ம்.
எங்கே இருக்குன்னு கேட்டால் கூட ஏதாவது ஒரு சொன்னால் யாருக்கு தெரிய போகுது?
ம்.
தமிழ்நாட்டிலே கூட இருக்கலாம், சென்னையிலே கூட இருக்கலாம், இல்லை வெளிநாட்டில் இருக்கலாம். அந்த உங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை, ஒரு ஒரு துப்புமே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் போலீஸ் தரப்புல கொஞ்சம் டீப்பாக அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட ஏற்கனவே 30 பேருக்கு மேலே இது வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க. சம்பவ செந்தில் பிடிச்சாதான் இந்த வழக்கு ஒரிஜினலாக எதுக்காக கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியும்.
அவர் எந்த ஊரு, அவருக்கு இங்க எங்க வீடு இருக்குன்னுலாம் கண்டுபிடிச்சிருப்பாங்களா?
ஆமாம், தூத்துக்குடியை சேர்ந்தவர், பூர்வீகம் தூத்துக்குடி, சென்னையில் திருவொற்றியூரில் குடியிருந்திருக்கார், திருவொற்றியூரில் தொழில் பண்ணியிருக்கார். இப்போ இல்லை, இந்த 10 வருஷமா யாரும் இல்லை, யாரும் இல்லை, எங்கேயோ போயிருக்காரு.
இப்போ அங்க யாருமே இல்லையா? அவருடைய மனைவி, மகன், குடும்பத்தோட அவர் எங்கேயோ போயிருக்காரு அப்ப.
10 வருஷமாவே அப்ஸ்டாண்டிங்கில் தான் இருந்திருக்காரு போல.
10 வருஷமாவே இந்த மாதிரியான தலைமறைவு வாழ்க்கை தான். ஆனால் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் அங்கங்கே வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு.
இல்லை, 10 வருட தலைமறை வாழ்க்கைனா அவர் தலைமறைவு ஆவதற்கு 10 வருடத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சம்பவம் தானே காரணமாக இருந்திருக்கும்.
ஆமாம், அது நிறைய சம்பவங்கள் சொல்கிறாங்க. அவர் ஏற்கனவே நிறைய.
இல்லை, அப்போ ஏற்கனவே போலீஸோட சர்ச்சிங் புக்கில் இருந்திருக்கார், தேடுதல் வேட்டையில தான் இருந்திருக்கார்.
ஆமாம் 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 இருந்தால்தான்.
அதான் சொல்கிறேன்.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட, 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழக்கறிஞரை நம்ம காமராஜர் அரங்கத்துக்கு முன்னாடி நேருக்கு நேராக பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதில் கூட அவர் நேரடியாக களத்தில் இருந்தார்ன்ற மாதிரியான குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
ம்
அப்படிங்கும்போது ஒரு சர்ச்சிங்கில் இருந்த ஒரு ஃபேஸ் தான். பட் அவரை பற்றின ஃபோட்டோ போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோவே கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோன்றாங்க.
ம்
பெருசாக ஃபோட்டோ இல்லை, பெருசாக வந்து அவரை பற்றின டேட்டாஸ் இல்லை, அவர் ட்ரேசர் பண்ண முடியலன்னு ஒரு மர்மமான மர்ம யோகியாகவே இருக்கிறாரு.
ம்
அவர் பிடிபட்டால் தான் இந்த வழக்கினுடைய இறுதி கட்டம் இருக்கும்.
ம். இதில் அப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த பழைய படங்களில் சொல்லுவாங்க தெரியுமா, கொலையாளியை வந்து ஹீரோ கண்டுபிடிச்சிட்டே இருப்பான், ஒவ்வொருத்தனையும் கண்டுபிடிச்சிருவான். அவன் சாப்பிடும்போது சொல்லுவான், எப்படியா இருந்தாலும் என் பாஸை உன்னால் கண்டுபிடிக்க முடியாது, நீ என்ன வேணா கொன்றுடலாம், அவரை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நானே அவரை பார்த்ததில்லை அப்படிங்குவாங்க. இந்த ஒரு விஜயகாந்த் படத்துலலாம் ஃப்ளைட்டில் வச்சு மாற்றுவாங்க, நாங்களே அவரை பார்த்ததில்ல, அவர் எங்கே இருக்காருன்னு அவங்க சொல்கிறத செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எதாவது இருக்கு.
அந்த மாதிரியான ஒரு ஒரு மறைமுகம் ஒரு மர்ம யோகியாக தான் இருந்துட்டு இந்த பெரிய அசைன்மெண்ட் பண்ணியிருக்காரு. அது போலீஸுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்குது, ரீச் பண்ணுறது கொஞ்சம் சவாலாக இருக்குது.
சாம்போ செந்தில்னு கண்டுபிடிச்சு நெருங்கியிருக்காங்க. பட் அவர் எங்கே இருக்காருங்கிற விஷயம் கண்டுபிடிச்சா கிட்டத்தட்ட அந்த வழக்கு முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும், வழக்கு முடிவுக்கு வந்துடும். ஒரிஜினலான மோட்டிவேஷன் என்ன, எதுக்காக கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறது சம்பவ செந்தில் பிடிபட்டால் மட்டும்தான் வெளிச்சத்துக்கு வரும்.
இப்போ அந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு எதை நோக்கி செல்கிறது, யார் யார் கொலையாளிகள், எங்கெங்கேயோ நெட்வொர்க் போய்கிட்டு இருக்கு, இவர்கள் இயக்குபவர்கள் யார் அப்படிங்கிறப்போ ஒரு சினிமா பாணி, ஒரு ஹாலிவுட் சினிமா பாணி மாதிரி யாரோ ஒரு பாஸ் அங்கேருந்து முகம் தெரியாத நபர் இயக்கிற மாதிரி இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்கே இருக்கிறாருங்கிறத மட்டும் இப்போ கண்டுபிடிச்சா விரைவில் அதை இது பண்ணிடுவாங்க. பார்ப்போம். காவல்துறை நீங்கள் சொன்ன மாதிரி வேகமாக எல்லா வேலைகளையும் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ட்ராக் ஒரு சரியான ட்ராக்கில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இதை பிடிச்சா முடிச்சிடலாங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் அடுத்த கட்டம் என்ன நடக்குதுங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த கொலை வழக்கினுடைய அனைத்து முடிச்சுகளையும் பிரச்சனைகளையும் இது எதை நோக்கி செல்கிறது என்பதை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.